Welcome to Vendev Kitchen. இன்றைக்கி நாம் பீர்க்கங்காய் தோல் வச்சுட்டு எப்படி நாம் வந்து துவையல் அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வெந்தய கிச்சன் அண்ட் பேக்ஸில் பார்க்கலாம். துவையல் அரைக்கிறதுக்கு இப்போ முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் விட்டு இந்த துவையல் அரைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் முதல்ல உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அது கூட ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும், ஒரு அஞ்சு பல் பூண்டு, அதையெல்லாம் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துருங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கிட்டதும் அதுக்கப்புறம் நாம் சுத்தப்படுத்தி வச்சுருக்க பிரண்டை தோல், அந்த தோலை வந்து நாம் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. ஊற வச்சுட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நாம் இதில் சேர்க்கணும். தண்ணி இருக்க வேண்டாம். இதில் சேர்த்துட்டு நல்லா இப்போது நம்ம வதக்கி எடுக்கணும். வதக்கி கொஞ்சம் வேகணும் நல்லா. அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போது பிரண்டை தோல் கொஞ்சம் வதங்கினதும் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நறுக்குன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு புளி புளி சேர்த்து வதக்கிட்டு, ஏற்கனவே நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டோம். புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆறுன கலவையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்பவும் ஃபைனாக பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அது கூட நமக்கு வந்து இப்படியும் சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு தாளித்து நம்ம அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கடுகு ஒரு ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் தான் இதுக்கும் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, உங்களுக்கு தேவைன்னா உளுத்தம் பருப்பு ஏதாவது காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடுகும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடுகு இப்போ நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பீர்க்கங்காய் துவையலோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ அது மிக்ஸ் பண்ணியாச்சு.
வீட்டிலையே சூப்பரான பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவும் ஈஸி. இது வந்து பீர்க்கங்காயில் இருக்கிற வேஸ்ட்டு தோலில் தான் நம்ம எடுத்து இதை செய்ய போகிறோம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இது எல்லாருமே சாப்பிடலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.